நல் மனைவி நல் பிள்ளைகள் அனைத்தும் இருந்தும் வாழத் தெரியவில்லை. உடைந்து போனது வாழ்க்கை கண்ணாடி என் குடிப்பழக்கத்தால், டாஸ்மார்க்கின் குடிப்பழக்கத்தால். நரை வந்தும் கூட நுரை வெள்ளி படகிலே கரை ஓடும் மலையில் இரை தேடும் மனிதர் வாழ்கின்ற வரையில் குரல் நொந்து போனாலும் முழங்குவான் இந்த பனையரசன். கள்ளை விஷமென்றீர்களே, மதுவால் மக்களை கொன்றீர்களே, ஆண்டவனே இல்லை என்றீர்களே, ஆலய நுழைவு போராட்ட நாடகமாடினீர்களே, கூன் குருடு செவிட்டு மலடுக்காரர்களே, கொலை கொள்ளைக்காரர்களே, இன மத மொழி வெளிக்காரர்களே, விவசாயக்காரர்களே, விபச்சாரக்காரர்களே, நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்களே. பணம் கொண்டையில இருக்கும் பரமபிதா நானடா, நான் பனையேறி வீரனடா, நான் பனங்கொட்டக்காரனடா. எனக்கு யாரு துரோகம் செய்தார்கள் தெரியலையே, எனக்கு பனைமரம் காட்டுங்கடா, அறுத்து நான் பால் எடுக்க. பச்சிளம் குழந்தைகளுக்கு இது பசி தீர்த்த தீர்த்தமடா, இதை அரசியல் ஆக்காதடா, எனக்கு அதிகாரம் தாருங்கடா, கறந்து நாம் பால் குடிக்க. Beer gin wine rum brandy whisky எனக்கு இது வேணாமடா, எனக்கு பனைமரம் காட்டுங்கடா, உறிஞ்சு நாம் பால் குடிக்க. ஆயிரம் ஆண்டு வாழ ஆயுசு நான் நூறு வாழ, எனக்கு பனைமரம் காட்டுங்கடா, உறிஞ்சு நான் பால் குடிக்க. மேக மோக நோய்க்கு அச்சொட்டு மருந்தாமுடா, அல்சர் புற்று வியாதிக்கு இச்சொட்டு மருந்தாமுடா, மாதர் வீடாய் நோய்க்கு இச்சொட்டு மருந்தாமுடா, மன்னாதி மன்னாரெல்லாம் மனமங்கையை வென்றானடா. பனையை போல் ஒரு மரமுண்டா, அதன் பயனை போல வேருண்டா, பனம் பூவை போல மலருண்டா, இதன் கல்லை உண்ணா வண்டுண்டா, பன ஓலை போல இலையுண்டா, இதில் எழுதா கவிகள் உலகுண்டா, பனம் பாலை போல மருந்துண்டா, இதை நோயிட்டு உண்டவன் மரித்ததுண்டா, பனம் கொட்டை போல விதையுண்டா, பனம் கருப்பட்டி போல வில்லையுண்டா, பன நாரை போல பலம் உண்டா, பன நீரை போல சுவையுண்டா, பன கலங்கை போல உணவுண்டா, பன பழத்தை போல சாறுண்டா, பன கற்கண்டு போல அமிர்தம் உண்டா. உண்டா உண்டா உண்டாடா, உன்னக்கு உன்னக்கு உண்டாடா, ரெண்டா ரெண்டா ரெண்டாடா, இது ஆணும் பெண்ணும் ரெண்டாடா. பால் சுத காவசமா இருந்து மார் பறித்து பசுமா என்றழைத்து தன் கன்றுக்கு கொடுக்குமாம் சீம்பால். அதே போல் என் பனை மரத்தை நான் பார்க்க கண்டேன். குறுந்து நல் உணவாம் பனை இன்பொருள் அறிந்து மருந்தன அருந்தும் விருந்தன கொண்டு பருந்தன பறந்து பறித்திடும் மனிதா. குளிருக்கு நடுங்கி உறங்கிடும் காலை குரங்கன தாவி குதிச்சிடு புனிதா. உணவின்றி தவிக்கும் நிலை உள்ள காலம் உயர்நிலை அறிந்து போற்றுவாய்.
உன்னை என் பனை அழித்து அரசியலில் கொளித்து தூற்றுவார் மாண்டு தேற்றுவார் ஆண்டு உனக்கொரு கோயில் கட்டுவார் உலகில். பனை உயர பால் உயரும், பால் உயர பலம் உயரும், பலம் உயர படை உயரும், படை உயர பார் உயரும், பார் உயர பண்புயரும், பண்புயர மாண்புயரும், மாண்புயர மண் உயரும், மண் உயர மக்கள் உயரும், மக்கள் உயர யாவும் உயரும். மட்டையில் நாரிவித்து பணம் பட்டையில் சார் குடித்து கொட்டையில் களங்கெடுத்து மரக்கட்டையில் கூடு கட்டி நான்கு பேர் இன்பமாய் வாழ நான்கு பனை இருந்தால் போதுமடா. என்னுடைய பனையை அழித்தவர்களுக்கு இந்த கூட்டம் ஒரு பாடமாக அமையட்டும். இதே ஆண்டு இதே இந்த இடத்திலே இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை அடுத்த ஆண்டு இதே போல் பன்மடங்கு மக்கள் இதே இந்த இடத்தில் ஒரு மாநாடு இந்த உலகே அதிர வைக்கின்ற நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பணம் கல்லு இந்த உலகத்தில் இறங்கி ஆகும். இல்லை என்றால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்க எல்லா மாவட்டத்து பல விவசாய பெருங்குடி மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஐயா கர்ம வீரர் காமராஜர் ஒரு முறை திருநெல்வேலி மாவட்டத்திலே நாங்குநேரிக்கு வருகை தந்திருந்தார். அப்போது காமராஜர் அண்ணாச்சி கருப்பட்டி வேலை என்னாச்சு, காமராஜர் அண்ணாச்சி பருப்பு வேலை என்னாச்சு என்று மக்கள் கோஷம் போட்டார்கள். அதற்கு அவர் பதில் சொன்னார், பனை மரம் நாடார்களுக்கு மட்டும் உள்ளதில்லை என்று, அது ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கு உண்டான மரம் என்ற, அதை ஏன் நீங்க பயிர் செய்யக்கூடாதுன்ற, அதுக்கு ஏன் நீங்க காசு கட்டணும்ன்ற அப்படின்னு சொன்ன அந்த பதிலை கேட்டு ஒரு கோனார் பத்தடி வீதம் ஒண்ணு வச்சு நூத்தி ஐம்பது பனை மரம் நட்டு வச்சிருக்கிறார். அந்த பனை மரம் என் கையில தான் இப்ப இருக்குது. அதே போல் சிற்றாறு டேம்ல என் தாத்தா கர்ம வீரர் காமராஜர் கையால நட்ட பனைமரமும் என் கையில தான் இருக்குது. அந்த பனைமரத்துல இந்த தடவை நான் வந்து ப்ராசஸ் பண்றதுக்காக வேண்டி ஒரு பனையறையை கொண்டு போனேன். அவரு போற வழியிலே காக்கா வழி வந்ததுனால என்னால் இந்த தடவை இருக்க முடியல. அடுத்த ஆண்டு ஒரு மரத்துல இறங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏற வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குள்ள டெக்னாலஜில நான் இந்த தமிழக மக்களுக்கு நான் இந்த பனை மரத்தை ப்ராசஸ் பண்ணி காட்டுறேன். பனையரசன் கோட்டைன்னு ஒரு படம் வரப்போகுது. அந்த படத்துல பனையேறி யாருங்கிறத நான் இந்த உலக மக்களுக்கு புரிய வைக்கும் வரைக்கும் நான் ஓய மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கல்லு நடைமுறைக்கு வரலன்னா ஒட்டுமொத்த டாஸ்மாக்கை என்னால் அழிக்க முடியும். அதுக்கு உண்டான வேலையை பண்ண நான் ரத்த சாட்சியா மறிக்க தயாரா இருக்கிறேன் என்று கூறி இந்த மேடையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா எவன்டா ஒரு சேனல் ஓனக்காரன் முதல்ல அப்படின்னு தோணுச்சு.